அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது உவரி, கரைச்சித்து உவரி அருகில் உள்ள பரதர் உவரின்னு சொல்லுவாங்க, அதான் உவரி. அங்கே வந்து பத்து நாள் திருவிழா நடந்துச்சு. முதல் நாள் கொடியேற்றத்துடன் பத்து நாட்களும் தொடர்ந்து வெகு சிறப்பாக திருவிழா நடைபெற்றது. இன்று பத்தாவது நாளாக சப்பரம் தேர்பவனி ஒவ்வொரு தெரு தெருவாக வந்தது. கோலாகலமாக இந்த திருவிழா நடைபெற்றது. ஊர் மக்கள் மட்டுமல்ல, சுற்று வட்டாரங்கள், சொந்த பந்தங்கள், உலகளவில் சொல்லலாம். உலகளவில் ம சுற்று பட்டி எல்லாமே இந்த திருவிழாவுக்காக எல்லாருமே கலந்து கொள்வாங்க. இன்று பத்தாம் நாள் இரவு தான் இன்றைக்கி இந்த வீடியோ எடுத்து வந்தோம். அது நேற்று இரவுலாம் பயங்கர கூட்டம், பயங்கர படு பயங்கரமாக இருந்துச்சு. ரொம்ப வெகு சிறப்பாக திருவிழா நடந்தது. புனித அந்தோனியார் கோயில் திருக்கோயில் தாங்க. இதுதான் கொடி மரம். முதல் நாள் கொடியேற்றப்பட்ட கொடிமரம் இந்த இதுதான் பாருங்க. வெகு சிறப்பாக அந்த திருவிழா இன்று இன்று நேற்று மட்டுமல்ல, பல ஆண்டுகளாக இந்த திருக்கோயில் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதான் சப்பரங்க பாருங்க. எல்லா இடமும் பவனி வந்து கோயில் வாசல் அருகில் இந்த சப்பரம் நிற்க நிப்பாட்டி வச்சுருக்காங்க. நல்ல மிளகு உப்பு எல்லாம் போடுவாங்க, மெழுகுவர்த்தி ஏற்றுவாங்க. சுற்றுப்பட்டியில் உள்ள இந்துக்களும் இந்த கோயில் திருவிழாவில் கலந்து கொள்வாங்க. சப்பரத்தில் வந்து உப்பு நல்ல மிளகு எல்லாம் போடுவாங்க. கோயிலில் மெழுகுவர்த்தியெல்லாம் நிமிஷமாக ஏற்றுவாங்க. பாகுபாடு ஒன்றி இந்த திருவிழா நடக்கும். வெகு விமர்சையாக நடக்கும். அலங்கார தோரணைகளும் மிக சிறப்பாக அழகாக அமைக்கப்பட்டிருந்தது. சீரியல் அலங்காரம், வண்ண விளக்குகள் அலங்காரம் மிகவும் கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு.
இதோ பாருங்கள், கோயில் அலங்காரம் எவ்வளோ அருமையாக அழகாக இருக்கிறது. இங்கே வந்து செவ்வாய்க்கிழமை சிறப்பு பூஜைகள் நடைபெறும், சிறப்பு வழிபாடு நடைபெறும். அனைத்து மக்களும் கலந்து கொள்வாங்க, சுற்றுப்பட்டி அனைத்து மக்களும். திருவிழா வந்து ரொம்ப வெகு சிறப்பாக நடைபெறுங்க இங்கே. நீங்களும் வந்து இந்த கோயில் அருளை பெற்று செல்லுங்கள். வணக்கம் அன்பு சொந்தங்களே. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டன் அமுக்குங்க. அன்பு சொந்தங்களே, அன்பு உறவுகளே, வணக்கம்.